NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆவலாக, அதாவது எதிர்பார்ப்புகள் என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய லைஃப்பில் சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுற சனி பகவான் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறாரே. ஸோ இந்த sani peyarchi மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சியானது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லணும்னா கவனங்கிற விஷயத்தையும் சனி பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த சனி பகவான்னா யார், இந்த சனி பகவானுடைய இயல்பான செயல்பாடுகள் என்ன, சனி பகவான் எல்லாரையுமே தண்டிச்சிருவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நேயர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. இன்ட்ரோடேஷன் வீடியோங்கிறது எதுனா, எதுக்காண்டி போடுறோம்னா, எல்லாருமே சனி பகவானை தவறாக புரிந்து கொண்டு சனி பெயர்ச்சினாலே பயத்தையும் பிரச்சனையும் வருங்கிற எண்ணத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது என்கிறதுக்காக தான் இன்ட்ரோடேஷன் வீடியோ. ஸோ இந்த இன்ட்ரோடேஷன் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கனாலே உங்கள் ராசிக்கான பலன்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்கிறக்காண்டி தான் நம்ம இன்ட்ரோடேஷன் வீடியோவை கொடுக்குறோம். ஸோ அதனால் மறக்காமல் பொறுமையாக வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் இருக்க போகுது, அதிகபட்சம் ஒரு ராசிக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு 15 நிமிடங்கள் 12 நிமிடங்கள் இருக்குது. 12 நிமிடங்கள் நீங்கள் ஒதுக்கிறதுனால, ஒதுக்கி பொறுமையாக நீங்கள் கேட்குறனால உங்களுடைய வாழ்க்கையில் குறைஞ்சது ஒரு 15% இல்லை 20% ஒரு மாற்றம் வருதுன்னா பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அப்போ மாற்றம் வருங்கிற நம்பிக்கையை நான் கொடுக்குறேன். நீங்கள் கட்டாயமாக வீடியோ முழுமையாக பாருங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஸோ இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் அப்படின்னு கருதப்படுகின்ற 7 கிரகங்கள், 2 கிரகங்கள் நம்ம வந்து 9 கிரகங்களை எடுத்துட்டாலுமே 7 கிரகங்கள் தான் கிரகங்கள், 2 கிரகங்கள் நிழல் கிரகங்கள், ராகுவும் கேதுவும் ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த 7 கிரகங்களில் தன்னுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் முழுமையாக நேர்மையாக பர்ஃபெக்டாக நடத்தக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால தான் காலபுருஷன் ராசிக்கு அவரை 10ஆம் இடத்துல ஃபஸ்ட்டு உட்கார வச்சுருக்காங்க. மகர ராசியில் சனி பகவான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கார், ரெண்டாவது தான் கும்பராசிக்கு போகிறாரு, கும்பராசியும் இருக்கார். ஓகேவா? அப்போ 10க்கும் 11, இந்த 10ஆம் இடங்கிறது நம்மளுடைய கர்மஸ்தானத்தை குறிப்பது. ஒவ்வொரு மனிதனுடைய கர்மா சம்பந்தப்பட்ட முன்னால் செய்த வினைகள், இப்பொழுது நடந்து செயல்படுத்தக்கூடிய வினைகளை பர்ஃபெக்டாக ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்களையோ அல்லது அவர்கள் செய்த தீய வினைகளுக்குரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஸோ சனி பகவான் வந்து அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான விஷயங்களை ஃபில்டர் பண்ணி தான் செய்வார். ஸோ அப்போ சனி பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடக்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா நமக்கு பிரச்சனை வராது. அவர் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எந்த பயிற்சியாக கூட இருக்கட்டுமே, நம்ம என்னென்ன விஷயங்களை செஞ்சுருக்கணும், அப்படி செஞ்சிருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை நல்லா முழு மனதோடு ஒருத்தவங்களுக்கு துரோகம் செஞ்சிருந்தீங்கன்னா அந்த துரோகத்தை இந்த உலகம் யாருமே பார்க்கல, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த உலகம் யாருமே நம்மளை பார்க்காம தான் இருக்காங்க, நம்ம சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற மனிதனுக்கு கட்டாயமாக என்ன பண்ணுவார், பர்ஃபெக்டாக இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு தண்டனையை கொடுப்பார். ஓகேவா? பெண்களை தன் வசப்படுத்தி பொருளாதார ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஒரு பாதிப்பை கொடுக்கும் வண்ணம், நான் வந்து ஆண், என்னோடய ஆதிக்கம் அப்படி இருக்கும், நான்லாம் நினச்சா செஞ்சு முடிப்பேன், உன்னை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற அது ஆண்களாக இருந்தால் உறுதியாக அவர்களுக்கு பிரச்சனை கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய தேவைக்காக பழகிட்டு கஷ்டப்படுத்துகிற பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். இதுதான் விஷயம். அதே போல் சிறு குழந்தைகளை தண்டிக்கிறவர்களை கஷ்டப்படுத்துகிறவர்களுக்கு உறுதியாக அந்த சனி பெயர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும். இதுதான் சனி பகவானுடைய ஆதிக்கம். அதை விட்டுட்டு நேர்மையாக உண்மையாக உழைச்சி சாப்பிட்டு, ஓகேவா, யாருக்கும் தீங்கு நினைக்காமல் தன்னை கஷ்டப்படுத்தினவர்கள் கூட உதவி செய்யும் ஆற்றல் கொண்ட அனைவருமே, அது 12 ராசி நேயர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் நல்ல விதமான, அதாவது சனி பகவான் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் ரிலீஸ் பண்ணி விடுவார்னு சொல்லி நம்ம வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த விஷயங்களை அப்படியே பர்ஃபெக்டாக கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை சனி பகவான் செயல்படுத்த போகிறார். எப்போ? இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு 30க்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், 30லேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. வீடியோ முழுமையாக பாருங்கள், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்கள் ராசிக்கான வீடியோக்குள்ளே போவோம். தனுசு ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை சனி பகவான் கொடுக்க போகிறார்? உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிற சனி பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவானின் ராசிக்கு மறுபடியும் அடுத்து செல்லும் பொழுது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார்? மீன ராசிக்குள்ள சனி பகவான் நுழையும் பொழுது அர்த்தாஷ்டம சனியாக நுழைகிறார். இந்த 2.5 வருஷமும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பகவானாக செயல்படுகிறார். ஸோ இந்த 2.5 வருஷத்தில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்குங்கிறதையும் தெளிவுபடுத்தலாம். முதலில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாட்களாக நீங்கள் பட்ட கவலை, துன்பம், வருத்தம் இதெல்லாம் போக்க போகிறார். உண்மையாகவே ஒரு பர்ஃபெக்டான நிலை உங்களுக்கு உண்டு.
நீங்கள் ரொம்ப பிஸ்னஸ்க்காண்டி நிறைய முதலீடு போட்டு வச்சுருப்பீங்க. முதலீடு வந்து அளவு கடந்த முதலீடு போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் லாபத்தை பெறவே முடியல. முதலீடாகவே போட்டுக்கிட்டே இருக்குது, லாபம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க பார்த்தீங்களா? இனிமேல் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. நல்ல யோகமான செயல்பாடு தான் சனி பகவான் உங்களுக்கு தனுசு ராசி கொடுக்க போகிறார். அதாவது இந்த 2025 நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பெயர்ச்சி, இது எல்லாமே தனுசு ராசி தான் அதிகமான யோகத்தை கொடுக்கு. போங்க, நீங்காட்டு சொல்லிட்டு போகிறீங்க, நாங்கள் படுற கஷ்டம், நாங்கள் படுற கவலை, எங்களுக்கு நினச்ச விஷயத்த நடக்கவே இல்லை, நாங்கள் எவ்வளோ போராட்டமும் எவ்வளோ வருத்தத்தோடு இருக்கணும்னு எங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுத்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், அது ஃபுல்லாக உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்த ஒரு பாதிப்பு, ஒரு உங்களை யாருன்னு நீங்கள் நிலைநாட்டுவதற்கான செயல்படுத்த செயல்பாடு. இனிமே அது மாறும். ஏன்னா நீங்கள் எடுத்து பர்ஃபெக்டாக யோசித்து எடுத்த முடிவுகளை கூட உங்களுக்கு தவறு நடந்திருக்கும். நீங்கள் ரொம்ப ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி முடிவு எடுத்திருப்பீங்க, அதில் கூட உங்களுக்கு தவறு நடந்திருக்கும். அப்போ யார் மேலே தவறுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ கிரகங்கள் தான் காரணம். அந்த நிலை மாறப்போகுது. குரு பகவான் 6ல் அமர்ந்திருக்காரு, இங்கே சனி பகவான் 3ல் அமர்ந்தார். முயற்சியெல்லாம் தடை, முயற்சி எடுத்தாலும் அதில் தடை, பிரச்சனை, கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த கவலை வேண்டாம். புதிய தொழில் தொடங்கி அதில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. இரண்டாவது திருமணம், முதல் மேரேஜ் முடிச்சுட்டு ரெண்டாவது மேரேஜ், முதல் மேரேஜில் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. செகண்ட் மேரேஜாக முடிஞ்சால் சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குற தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாக செகண்ட் மேரேஜ் முடிப்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இருக்குது. செகண்ட் மேரேஜ் உங்களுக்கு உறுதியாக முடியும். ஸோ செகண்ட் மேரேஜ் முடிஞ்சால் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏற்கனவே ஃபஸ்ட் மேரேஜ் முடிஞ்சு கஷ்டப்பட்டுக்கு இருக்கீங்கன்னா, அது டைவர்ஸ் வாங்கிட்டீங்கன்னா, சட்டப்படியாக டைவர்ஸ் வாங்கிட்டீங்க, இல்லை விடோ ஆகிட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ரொம்ப நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய செயல்பாடு உண்டு. பின்பலமாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. ஸோ அதே போல் திருமணத்துக்குரிய விஷயங்களை யாரெல்லாம் முயற்சி எடுத்துக்கிட்டு இன்னும் திருமணம் முடியலைன்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய தனுசு ராசியில் உள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் இந்த சனி பெயர்ச்சி ஆனதுலேருந்து 2.5 வருஷத்துக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிடும். உறுதியாக சொல்ல முடியும். ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏற்ற மன வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு வெற்றி, மகிழ்ச்சி, சிறப்பான செயல்பாடுகள் உண்டு. கணவன் மனைவி புரிதல் கூட புரியாமல் இருந்த காதலர்கள், கணவன் மனைவிகள் இனிமே புரிஞ்சு நடக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றன.
சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளோ ஒரு அற்புதமான சூழ்நிலையெல்லாம் கொடுப்பாரா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு அனுபவபூர்வமாக நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இனிமேல் நடைபெறும். அதே போல் யாரெல்லாம் தனுசு ராசியில் ஆசிரியர்கள், பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, சேல்ஸ்மேனாக வேலை பார்க்குறவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்க, அலுவலக பணியில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு உயர்ந்த போஸ்டிங் உண்டு, ஒரு மதிப்பு உண்டு, ஒரு அங்கீகாரம் உண்டு. இதெல்லாம் உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பது கிரக ரீதியான உண்மை. இவ்வளவு நாட்களாக நீங்கள் பட்ட கஷ்டம், கவலை, துன்பம் எல்லாம் விலகி சனி பகவானின் முழு ஆதரவுடன் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். ஸோ இவ்வளோ விஷயம் சொன்ன உங்களுக்கு கவனங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லிடணும்ல. ஸோ கவனம்னா என்னென்னா, சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீடான ரிஷப ராசியை பார்க்காரு. ஓகேவா? ஸோ அந்த விஷயங்களில், அதாவது கடன் வாங்குவதாக இருந்தால் கொஞ்சம் யோசித்து தான் வாங்கணும். படிப்புக்காண்டி கடன் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கணும். இதை தவிர்த்து ஒரு கடன் வாங்கி ஒரு சந்தோஷத்தை பெறணும், ஒரு கடன் வாங்கி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் மட்டும் கடன் வாங்கிட வேண்டாம். இன்னொரு விஷயம், உங்களுக்காண்டி கடன் வாங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் வேறு யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து கடனுக்கு கையெழுத்து போடுங்க, ஒரு சாட்சி கையெழுத்து போடுங்க, இல்லாட்டி ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொன்னாலும் சத்தியமாக போட்டுறாதீங்க. தயவு செய்து அந்த தப்பை செஞ்சிடாதீங்க. செஞ்சீங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. ஓகேவா? அவருக்கு உங்கள் கிரகமைப்பு ரீதியாக அவர் கட்ட முடியாமல் போயிடும். நீங்கள் அந்த பணத்தை ஃபுல்லாக நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை இந்த 2.5 வருஷத்தில் ஏற்பட்டுரும். உங்களுடைய தாய் மாமாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ தாய் மாமாட்ட கொஞ்சம் புரிதலுடன் பேசுங்க. அவங்க ஏதாச்சும் கொஞ்சம் வார்த்தைகள் ஏதாவது தவறாகவோ இல்லை ஏதாவது கோபமாவோ பேசிட்டாங்கன்னா முடிஞ்சளவு அவங்ககிட்ட அனுசரித்து பேசிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. வார்த்தைகளை கொட்டி விட வேண்டாம். ஓகேவா? ஸோ இதில் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக பார்ட்னர்ஷிப்பில் தொழில் தொடங்க வேண்டாம், சொந்தமாக தொழில் தொடங்குங்க. பார்ட்னர்ஷிப்பில் தொழில் தொடங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் ரொம்ப தெளிவாக செக் பண்ணி கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொந்த தொழில் தொடங்குறதுக்கான, பார்ட்னர்ஷிப் மூலமாக தொடங்குறதுக்கான முயற்சிகள் எடுத்திங்கன்னா வெற்றி உண்டு. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு இந்த 2.5 வருஷம் உங்களுக்கான வருஷம். நீங்கள் அதை நல்ல விதமாக பயன்படுத்தி நல்ல சிறப்பான விஷயங்களை மட்டும் கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் சனி பகவான் மூலமாக உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். தனுசு ராசி டாப் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதை வந்து நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கணும். ஸோ இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய வழிபாடு கரெக்டாக பின்பற்றுங்க. ஆஞ்சநேயரை சனிக்கிழமை சனிக்கிழமை உறுதியாக போய் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே ஆஞ்சநேயர் வழிபாடு இருக்கோ அனுமானை போய் நீங்கள் கரெக்டாக வழிபாடு செய்யும்போது ஆஞ்சநேயர் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகளும் தடைகளை நீக்கி மகிழ்ச்சிகளை கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் சனி பெயர்ச்சியில் ஏற்பட போகுது. ஸோ மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.